அடுத்தது ரயில்வே புக்கிங். இது ஒரு மோசமான விஷயம். பாஜக ஆட்சியில் எப்படி இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அதாவது வடநாடுகள்லாம் எப்படி இருக்கும்னா ரயில்வே புக்கிங் பண்ணியே போக முடியாது. அந்த வட இந்தியாக்காரங்கள்லாம் வந்து முரட்டுத்தனமாக என்ன பண்ணுவான், நீங்கள் புக் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஏசி இதாக இருந்தாலும் உள்ளே வந்து நுழைவான். அவனை அடிச்சிங்கன்னா திருப்பி அடிப்பான், போலீஸையே அடிப்பான். வட இந்தியா ட்ரெயினுகள்லாம் நீங்கள் இப்போ புக் பண்ணி பயணமே பண்ண முடியாது. இந்திய தமிழ்நாடு தான் தென் தென்னிந்திய ரயில்வே தான் ஒழுங்காக இருந்தது, அதையும் கூட்டி சோறாக்கிட்டாங்க. வட இந்தியாவை சேர்ந்து வந்தவங்க மற்றவங்கெல்லாம் வந்தே பாரத் ரயிலில் புக் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே போய் அவ்வளோ பேரும் உட்காந்துக்கிட்டு கூட்டம் நிரம்பி வழியுது. புக் பண்ணவங்க உள்ளே போக முடியல, பயணத்தை கைவிட்டுனாங்க. இந்த கோமாளித்தனம் கொஞ்ச நாளாக நடந்துக்கிட்டு இருக்குது. அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது. ரயில்வே ரயில்வே மந்திரி என்ன பண்ணுறாருன்னு தெரியல. கேவலமான விஷயம் இது. என்னென்னு கேட்டிங்கன்னா, மக்கள் அந்த வந்தே பாரத் ரயிலில் போனவங்க டிக்கெட்டுக்கு புக் பண்ணியிருக்காங்க, உள்ளே போக முடியலை. எல்லாம் ரிசர்வ் பண்ணாதவங்களாம் உள்ளே வந்து நுழைஞ்சிட்டான். சரின்னு விட்டுட்டு அதில் ஒரு சில பேர் போகிறாங்க, பஸ்ஸில் போகலாம். இந்த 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 கோமாளி முதலமைச்சர் தான் கோயம்பேடு எடுத்துகிட்டு அங்கே கொண்டு போயிட்டார். பஸ்ஸுக்கு போகிறேன்னா ரெண்டாயிரரூவா ஆட்டோ, அங்கேருந்து எக்மோர்லேருந்து ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா ஆகுது. போய் சீரழிஞ்சு அங்கேயும் பஸ்ஸு கிடைக்காம எப்படி போவாங்க? ஒரு முட்டாள் முதலமைச்சர். இப்போ மத்திய அரசாங்கமும் முட்டாள்தனமாக இந்த மாதிரி இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க? வெளியூர் போகிறவங்களாம். ரயில்வே சிஸ்டமும் சரியில்லை, பஸ் சிஸ்டமும் சரியில்லை. அன்னைக்கு வந்து இப்போ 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 மக்கள் வந்து வெளியூர் போகிறவங்கெல்லாம் நொந்து போயிருக்காங்க. முக்கியமான விழாக்களுக்கே அவங்க போக முடியலை. அதனால் ரயில்வே நிர்வாகம் முதல்ல இது பண்ணி ரயில்வே நிர்வாகத்தை ஒழுங்காக நடத்துங்க. எதுக்காக போயிட்டு அவன்கிட்ட புக் பண்ணுறீங்க? அப்புறம் எதுக்கு புக்கிங் பண்ணி புக்கிங் சார்ஜ்னு போட்டு எதுக்கு வாங்குறீங்க? அன்னைக்கு புக் பண்ணி போகவே முடியலைல்ல நிறைய பேரால். எல்லாம் உள்ளே போய் நுழைஞ்சிட்டான் அன்ரிசர்வ்டு. போகாமல் பயணம் போகாமல் இருந்தவங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுத்தீங்களா? என்ன நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்? அதனால் பாஜக அரசுக்கு சொல்கிறேன், ரயில்வே மினிஸ்ட்ரிக்கு சொல்கிறேன், ரயில்வே மந்திரி ராஜினாமா பண்ணிட்டு போங்க, உங்களுக்கு நடத்த தெரியலைன்னா உடனடியாக இதில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது மக்களுடைய கருத்தாக நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். அதுக்கடுத்தது ரயில்வே இது எஸ்ஆர்எம் பச்சைமுத்துவார் அவருடைய ஹோட்டல் ஒன்று திருச்சியில் கட்டியிருக்கு. திருச்சிக்கு பக்கத்தில் லீஸில் முப்பது முப்பது வருஷம் லீஸ். அதில் நட்சத்திர ஹோட்டல் கட்டிட்டார். முதல்ல கவர்மெண்ட்லேருந்து லீஸ் வாங்கினதில் நட்சத்திர ஹோட்டல் நீங்கள் கட்டியிருக்கவே கூடாது. ஏன்னா முப்பது வருஷம் முடிஞ்சால் அவன் லீஸ் முடியாதுன்ட்டானா என்ன பண்ணுவீங்க? தொண்ணூற்றி நாலில் லீஸு முப்பது வருஷம்னு போட்டீங்க. நட்சத்திர ஹோட்டல் கோடிக்கணக்கில் கட்டலாமா? திருப்பி உங்களுக்கு லீஸ் கிடைக்கும் கிடைக்குமோங்கிற இது உத்தரவாதம் இருக்கா? சரி, அப்படி லீஸ் இதே இருந்ததுன்னு வைங்க. கொஞ்சம் இந்த போன எம்பி எலெக்ஷனில் திமுகவோட கூட்டணி சேர்ந்தீங்கல்ல, எஸ்ஆர்எம் கட்சி அவருக்கு தான் சொல்கிறேன், கூட்டணி சேர்ந்தீங்கல்ல. அப்போ அந்த கூட்டணி சேரும்போது திமுகவை கொஞ்சம் கையில் போட்டு அந்த லீஸை வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க வேண்டியதானே. அவனுக்கு ஒன்றுமே இல்லை, பணம் கொடுத்தா லீஸை எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவாங்க.
அவனுக்கு இப்போ இப்போ இந்த இதை வந்து எதுக்கு சீல் வைக்கிறான்னா பணம் வரல, அவனுக்கு கோடிக்கணக்கான பணம் தேவை. ஏன்னா ஊர் அரசாங்க சொத்தெல்லாம் அவங்க சொத்து தானே. அதுவும் கே என் நேரு பையன் இவரை எதிர்த்து நின்னார். கே என் நேரு தான் இத்தனை வேலையும் பண்ணுறதா குற்றச்சாட்டு வருது. கே என் நேரு ஊரா சொத்தை கொள்ளையடிக்கிறாள். கருணாநிதி அறிவாலயம்னு போட்டு டாக்டர் சொத்தை கொள்ளையடித்து டாக்டரே போய் நில அபகரிப்பு குற்றச்சாட்டை கே என் நேரு மேலே கொடுத்தாரு. அந்த மாதிரி கே கே என் நேரு வந்துக்கிட்டு நல்ல ஒரு மாதிரி இப்போ வந்துட்டு இவங்க எதை இது பண்ணுறாங்க. ஆனால் அரசாங்க சார்பில் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, இவர் இந்த முப்பது வருஷத்துக்கே லீஸ் தொகை குத்தகை தொகையை ஒழுங்காக கட்டலைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு குத்தகை தொகையை கட்டாமல் இருந்தால் அது உங்களுடைய தப்பு தானே. நம்ம எல்லாத்துக்குமே stalin ஐ திட்டணும்னு அவசியம் இல்லையா? அரசாங்கத்தை எல்லாமே தப்பு செய்கிறாங்கன்னு சொல்ல முடியாத. அரசாங்கத்து பக்கம் நியாயம் இருக்க. இப்போ அவங்க சொல்கிறத பார்த்தா லீஸு தொகை குத்தகை தொகையை இந்த முப்பது வருஷமாக நீங்கள் ஒழுங்காக செலுத்தவில்லைங்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அப்படின்னா உங்களுக்கு லீஸே கண்ணுக்கு மறுபடியும் புதுப்பிக்க மாட்டாங்க. கொஞ்சம் உயர்நீதிமன்றத்துக்கு போனாலே நீங்கள் ஜெயிக்க முடியாது. அதனால் இதில் அரசாங்கத்தை குற்றம் சொல்வதில் குறை சொல்வதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அரசாங்கத்தின் பக்கம் நியாயம் இருப்பதாகத்தான் எங்களுக்கு தெரிகிறது. அதனால் எஸ்ஆர்எம் அவங்க குத்தகை பணத்தெல்லாம் ஒழுங்காக கட்டிட்டு உயர்நீதிமன்றத்தில் குத்தகை நீடிக்கிறதுக்கு நீங்கள் கேட்டு நிவாரணம் பெறலாம். அதுதான் இந்த பிரச்சனையில் எங்களுடைய கருத்து. அடுத்தது, மோடியுடைய பதவி பிரமாண நிகழ்ச்சியில் நிதிஷ்குமார் பீகாரின் முதலமைச்சர் காலில் போய் தொ விழுக குனிந்தார் மோடி காலில். ஆனால் நிதிஷ்குமாரும் ரொம்ப அனுபவசாலி, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே முதலமைச்சராக இருக்கார் பீகாருக்கு. பழுத்த அரசியல்வாதி, ஐஎன்டிஏ கூட்டணியில் அவர் தான் இருந்தார். ஸோ அப்படிப்பட்டவர் மோடி காலில் விழுந்தாருங்கன்னொடனே எங்களுக்கே ஒரு மாதிரி இருந்தது, பெரிய ஆளாச்சே மோடி காலில் விழுந்தாருன்னு. அப்புறம் நான் யோசித்தேன், மோடி பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, இவர் நிதிஷ்குமார் பிறந்தது ஒரு வருஷம் இளமை, அவருக்கு இளையவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று. ஒரு வருஷம் மூத்தவங்க காலில் விழுகிறது ஒன்றும் தப்பு கிடையாது, ஏதோ மரியாதையில் விழுந்திருக்காரு. நிதிஷ்குமார் பீகாருக்கே அவமானமாக, வெக்கமில்லாத இந்த புரோக்கர் இவருக்கு சொல்கிறேன், இந்த பிரசாந்த் கிஷோர், நீ எல்லாம் ஒரு அரசியல் புரோக்கர். சந்திரபாபு நாயுடு சொன்ன மாதிரி அரசியல் டெக்காய்ட்டி கொள்ளக்காரன். அதாவது இந்த பேர் பேர் மிஸ் ஆகிற வேலையெல்லாம் நிதிஷ்குமார் தான் பண்ணுறது. சந்திரபாபு நாயுடுவே சொன்னார், எங்கள் பேரெல்லாம் இதுலேயே காணாமல் போச்சு, இந்த நிதிஷ்குமார் தான் எப்படி சூழ்ச்சி பண்ணி பண்ணிட்டான். இந்த மாதிரி வெக்கமில்லாத வேலை பண்ணுறாரு பெரிய விஷயம் பிரசாந்த் கிஷோர். stalin காலில் வெக்கம் இல்லாமல் விழுந்துட்டு முந்நூறு கோடியை வாங்கி போன ஆள் அவர் நிதிஷ்குமார் காலில் விழுந்து பீகாருக்கே அவமானமாக. stalin காலில் விழுந்து முந்நூறு கோடியை வாங்கி அவரை ஜெயிக்க வச்சேன்னு சொல்கிறது உங்கள் பீகாருக்கே பெரிய அவமானம். பீகார்லேருந்து வந்து ஒருத்தன் புரோக்கர் வேலை, ஒரு ஆள் புரோக்கர் வேலை பார்க்குறாருங்கிறது பெரிய அவமானம். இதில் நிதிஷ்குமார் காலில் விழுந்தது பெரிய அவமானம்னா என்ன? சரி, நிதிஷ்குமார் வந்து மோடி காலில் விழுந்ததுனால அது ஒரு த இதுக்கு பீகாருக்கு அவமானம்னா, நம்ம ரஜினிகாந்த் யோகி, உத்தரப்பிரதேச இப்போ சீஃப் மினிஸ்டர், முதலமைச்சர், நாற்பத்தெட்டு வயசு ஆகுது. ரஜினிகாந்துக்கு எழுபத்தி நாலு வயசாகுது. எழுபத்தி நாலு வயசான ரஜினிகாந்த் யோகிட்ட போய் காலில் விழுந்தார். எல்லாருக்கும் இதாகிடுச்சு, என்ன இவ்வளோ மூத்தவர் வயசில் இவ்வளோ இது பண்ணவரை காலில் விழுந்தார். அதுக்கு ரஜ ரஜினிகாந்த் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? ஓ, அவங்கெல்லாம் யோகிகள் இல்லையா, அவங்களுக்கு வயசு கிடையாது, அவங்கெல்லாம் பெரிய ம மகான்கள் மாதிரி வாழ்க்கையில் திருமணமே செய்யாமல், எந்த சொத்தும் சேர்க்காமல், எந்த சுகத்தையும் அனுபவிக்காமல் ஒரு இதில் இருக்கிறவங்க, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, அவங்க காலில் விழுகிறது தப்பு இல்லைன்னு சொன்னார். அந்த மாதிரி யோகிகள் அவங்கெல்லாம். வெறும் மோடியும் அரசியலில் இருக்காருங்கிறதுக்காக நினைக்கக்கூடாது. அவர் வாழ்க்கை வந்து ஒரு யோகி யோகி போன்ற ஒரு வாழ்க்கை தான். பொருளுக்கு ஆசைப்படாமல், எதுக்குமே ஆசைப்படாமல், நாட்டுக்கு நல்லது செய்யணுங்கிறதுல குடும்ப வாழ்க்கையில் கூட ஒதுங்கி இருந்து ஒரு ஒரு யோகி மாதிரி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர். அவரை காலில் விழுகிறது வந்து தப்பு அப்படிங்கிற, அதுவும் வயதுக்கு கீழே இருக்கிறவங்க விழுவது தப்புன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ரஜினிகாந்த் விழுந்ததையே இந்த இந்தியா ஏற்றுக்கொண்டதை. இருபத்தாறு வயது இளையவர்கள், காரணம் அவர்கள் வாழ்க்கையே வேறு. அவர்களை அரசியல்வாதியாக பார்க்கக்கூடாது. அவங்கெல்லாம் ஒரு யோகிகள் மாதிரி, அதில் எந்த தவறும் இல்லை அவர்கள் காலில் விழுவதுங்கிறது. ஆனால் மோடி வந்து காலில் விழுகிறதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் அவர் கால் விழும்போது அவர் பிடிச்சிடுவார், தூக்கிடுவார், பிடிக்காது. நீங்கள் சந்திரபாபு நாயுடு இதில் நீங்கள் பாருங்கள், பதவியேற்பு விழா நடந்தது. சந்திரபாபு நாயுடு பையன் வந்து காலில் விழுவான், அப்படியே தடுத்து நிறுத்துறாரு இவர், விழுகக்கூடாது. நம்ம வானதி சீனிவாசன் போய் டெல்லியில் போய் மோடி காலில் விழுந்துட்டாங்க, பயங்கர கோவம் வந்துருச்சு, திட்டுறாரு அங்கேயே. ஸோ தன் காலில் யாரும் விழுவதை மோடி ஏற்றுக்கொள்ள மாட்டார். மோடி ஒரு அரசியல்வாதியாக பார்க்குறது வேறு. நாங்கள் மோடியை சப்போர்ட் பண்ண bjp யை சப்போர்ட் பண்ணுறோன்னு அர்த்தம் இல்லை. மோடிட்டு நல்ல விஷயம் இருந்தால் பண்ணுவோம். ஆனால் இந்த டேக்ஸ் விஷயம்லாம் போட்டால் நாங்கள் திட்டுவோம் மோடியை. மக்களை பாதிக்கக்கூடிய டேக்ஸ் இது போட்டிங்கன்னா நாங்கள் உங்களை திட்டுவோம். ஆனால் ஒரு மனிதராக மோடி வந்து போற்றுதலுக்குரியவர். அவர் வாழ்க்கையே வந்து ஒரு இதுதான். அவர் பேங்க் அக்கௌண்ட்டில் போய் பாருங்கள், இந்த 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 கொள்ளை கூட்டத்தை தலைவங்கள்லாம் போய் பார்க்க சொல்லுங்கள். இந்திய தமிழ்நாட்டில் இருக்காங்கல்ல கொள்ளை கூட்டத்தை கூட்டம், அவர் புறம் போய் பார்க்க சொல்லுங்கள். அவர் பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு. என்னமோ ட்ரெஸ்ஸு மட்டும் லட்சக்கணக்கில் போடுறாரு அப்படின்னு கேட்குது இந்த இந்த முட்டாள்கள் கூட்டம். இங்கே இருக்கக்கூடிய திராவிட மனப்பு ஒன்றும் படிக்காத பாளுங்களே. அவன் எப்படி ட்ரெஸ்ஸு லட்சக்கணக்கில் போகிறாருன்னு ஒரு பிரைம் மினிஸ்டராக போகிறாரு, அமெரிக்கா போகிறாரு, ரஷ்யா போகிறாரு. நம்ம பிரைம் மினிஸ்டர் கிழிஞ்ச சட்டை போட்டு போவாரா? இல்லை காந்தி மாதிரி சட்டையும் பனியனும் இல்லாமல் வேஷ்டியை கட்டிட்டு கம்பு ஊண்டிட்டு போக முடியுமா? அது சுதந்திர சுதந்திர இந்தியா கிடையாது. காந்தி இருந்தது அடிமை இந்தியா. அப்போ அவர் போனார். ஆனால் நாட்டுக்கு பிரதமராக அதே காந்தி போயிருந்தாருன்னா அப்படி போயிருக்க முடியாது. அவர் வந்து காஸ்ட்லியே, விலை உயர்ந்த சட்டை, விலை உயர்ந்த அது பேண்ட்டு, இது கோட்டு, இதெல்லாம் போட்டு தான் ஆகணும். காரணம், அவர் இந்தியாவை பிரதிபலிக்கிறார், ஒரு நாட்டை பிரதிபலிக்கிறார். ஒரு நாட்டின் பிரதமர்னு போகும்போது அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு அவசியம். இந்த கூட்டம் வந்துக்கிட்டு ட்ரெஸ்ஸுக்கு இவ்வளோ செலவு உங்களை மாதிரி என்ன கிழிஞ்சுலுங்கியாக போட்டு போவாங்க. இங்கே லோ கிளாஸ் இந்த குரூப் பூரா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதி பூரா ஒன்றும் தெரியாதவங்க.
அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. அவர் சொந்தத்தில் சொத்து என்ன சேர்த்துருக்காரு அதை சொல்லி இங்கே இருக்கிற அரசியல் முட்டாள்களுக்கு கேட்குறேன். அரசியல் தலைவர்கள் முட்டாள்கள் இருக்காங்களே இங்கே, அவன்கிட்ட கேட்குறேன் அவங்ககிட்ட. அவர் மோடி பிரைம் மினிஸ்டர் பத்து வருஷம் ஆச்சு, என்ன சொத்து சேர்த்துருக்கிறார் கணக்கை காமிங்க. எந்த வீடு இந்த இதில் பங்களா வச்சுருக்காரா? வேளச்சேரியில் செனட் ஆஃப் ரோட்டில் பங்களா வச்சுருக்காரா? மூணு கோடி ரூபா காரில் போகிறாரா? இதுலேயும் வெளிநாடுகளில் கம்பெனி ஆரம்பித்து கோடி கோடியாக சேர்த்து வச்சுருக்காரா? ஜி ஸ்கொயர்னு சொல்லி மகன் பேர்லேயும் மருமகன் பேர்லேயும் கொள்ளையடிச்சுக்கிட்டு கொள்ளையடித்த பணத்தை வியாபாரமாக்கி கொண்டு இருக்காங்களா? அந்த மாதிரி விஷயத்தை பாருங்கள். மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சிருக்காங்களாங்கிறத பாருங்கள். அப்படி இருக்கும்போது அவ அவங்கெல்லாம் வந்து ஒரு யோகிகள் மாதிரி தான். அவங்க காலில் விழுகிறது வந்து தப்புல, அவரே அதை விரும்பாதவர். யாரையுமே அவர் தடுத்து நிறுத்தி விடுவார். அதை மீறி அவர் நிதிஷ்குமார் போகும்போது அதை தடுத்து நிறுத்தி விட்டார். இதில் வந்து மோடியை குறை கூறுவதில் எந்த அவசியமும் இல்லை.